Sathyabama Institute of Science and Technology, Chennai.
சோமாலிய கடற்கொள்ளையர்கள் 35 பேரை இந்திய கடற்படை சிறைபிடித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, வணக்கம். இந்த சம்பவமானது எப்பொழுது நடைபெற்றது? சோமாலிய கொள்ளையர்கள்னா உலக அளவில் நிறைய நாடுகள் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அவங்கள 35 பேரை எப்படி இந்திய கடற்படை பிடித்தது? இது எப்படி சாத்தியமானது? விரிவான தகவல்கள் ராஜா.
வணக்கம் பார்த்திபன். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி மால்டா நாட்டு சரக்கு கப்பலான MV Ruban என்கிற கப்பலை சோமாலிய கடற்கொள்ளையினர் கடத்தி அவர்கள் வசம் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் மால்டா நாட்டு சரக்கு கப்பலை இந்திய கடற்படையினர் மீட்டிருக்கிறார்கள். இந்திய கடற்கரையிலிருந்து சுமார் 1400 கடல் மைல் தொலைவில் இருந்து கடற்கொள்ளையர்களை கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து MV Ruban சரக்கு கப்பலை இந்திய கடற்படை மீட்டிருக்கிறார்கள். இதற்கு போர் விமானங்களை பயன்படுத்தி இந்த மெரைன் கமாண்டோஸ் வானத்திலிருந்து பாராசூட் மூலமாக குதித்து இந்த அதிரடி போராட்ட அதிரடியாக இறங்கி துப்பாக்கி சூடு நடத்தி இந்த சம்பவம் அரங்கேறிக்கிறது. பெரும் போராட்டத்திற்கு பிறகு இந்த 35 சோமாலிய கடற்கொள்ளையர்களை சரணடைய செய்ய உள்ளதா அவர்கள் இந்திய கடற்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு 35 சோமாலிய கடற்கொள்ளையர்களும் சரணடைந்திருக்கிறார்கள். கடத்தப்பட்ட அந்த மால்டா சரக்கு கப்பலில் பல்கேரியா, மியான்மர் மற்றும் பல்வேறு நாட்டை சேர்ந்த ஊழியர்களும் பணியாளர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்களும் எந்தவித காயமின்றி பத்திரமாக மீட்கப்பட்டதாக இந்திய கடற்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று நடந்த சம்பவத்தின் தொடர்பான புகைப்படங்கள், வீடியோ காட்சிகளை தற்போது இந்திய கடற்படை இருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது.
நன்றி ராஜா, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.